வணக்கம் மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவுல நீங்க எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடுதுறை ADT ஐம்பத்தாறுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு புதிய நெல் ரகங்க. அந்த நெல் ரகத்தை பத்தினா இன்னைக்கு பதிவுல நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவா புரியும். இந்த நெல் ரகத்தோட வயது அப்படின்னு பாத்தீங்கன்னா கை நடவா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்தி பதினஞ்சு நாள்ல இருந்து ஒரு நூத்தி இருபது நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இதுவே நீங்க இயந்திர நடவு செஞ்சிருந்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்தி இருபது நாள்ல இருந்து ஒரு நூத்தி இருபத்தஞ்சு நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். நேரடி நெல் விதைப்புல பாத்தீங்கன்னா நூத்தி பத்து நாள்ல இருந்து ஒரு நூத்தி பதினஞ்சு நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இது பாத்தீங்கன்னா ஒரு குறுகிய கால நெல் ரகங்க. இந்த வெயில் காலமாகட்டும் இல்ல அதிகப்படியான நீர் பற்றாக்குறை காலங்கள்ல இந்த நெல் ரகத்தை நீங்க தேர்வு செஞ்சு பயிர் பண்ணலாம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா வறட்சியை தாங்கி வளரக்கூடிய தன்மை பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. ஒரு ஏக்கருக்கு விதை நெல் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க கை நடவா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. இதுவே நீங்க இயந்திர நடவு செய்யற விவசாயிகளா இருந்தா இருபது கிலோல இருந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோ நெல் இருந்தாவே போதுமானது. நேரடி நெல் விதைப்புக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரம் சீடர்ல பதினஞ்சு கிலோ தேவைப்படும். இல்ல நீங்க நேரடியா விதைக்கிறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு இருபது கிலோ இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் விதைச்சிடலாம். ஸோ கை நடவா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பது கிலோ, இயந்திர நடவா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபது கிலோ பயன்படுத்தலாம். நேரடி நெல் விதைப்புக்கு ட்ரம் சீடர்ல பதினஞ்சு கிலோ பயன்படுத்தலாம். நாத்து விட்டு நடவு செய்யும் நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க கை நடவா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு நாள்ல இருந்து ஒரு இருபத்தெட்டு நாளுக்குள்ள நீங்க நடவு செய்யணும். இயந்திர நடவுக்கும் அதே கால அளவு தான் வரும். இருபத்தஞ்சுல இருந்து ஒரு இருபத்தெட்டு நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சிடணும். நேரடி நெல் விதைக்கு பாத்தீங்கன்னா நெல் ஊற வைத்து இருபத்தி நான்கு மணி நேரத்துல பாத்தீங்கன்னா கழிச்சு நீங்க நெல் வயல்ல இப்போ ட்ரம் சீடர் முறையிலயோ இல்லை கையில விதைச்சாலும் சரி இருபத்தி நான்கு மணி நேரம் ஊற வச்சா போதும். ஸோ அதுக்கப்புறம் நீங்க எடுத்து நேரடி நெல் விதைப்புக்கு பயன்படுத்தலாம். ஸோ நன்கு ஊற வைக்கணும், இருபத்தி நான்கு மணி நேரம் கண்டிப்பா ஊற வைக்கணும். அதுக்கு முன்னாடியாகவும் விட்டுறக்கூடாது. ஸோ இருபத்தி நான்கு முளைப்பு திறன் வர்றதுக்காட்டியுமே நீங்க நெல் விதைக்கிறது ரொம்பவே நல்லது. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின் சம்பா, அதாவது செப்டம்பர் அக்டோபர் மாதங்களும், நவரை டிசம்பர் ஜனவரி மாதங்களும், குருவை ஜூன் ஜூலை மாதங்களும், சொர்ணவாரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மே மாதங்களும் நீங்க இந்த நெல் ரகத்தை நீங்க தேர்வு செஞ்சு பயிர் பண்ணலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நான்கு பட்டங்கள்லயும் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான மகசூல் தரதாங்க வேளாண்மை அறிவிச்சிருக்காங்க. இந்த ஆண்டின் சிறப்பு ஒரு நெல் சிறப்பான ஒரு நெல் ரகமா இந்த நெல் ரகத்தை குறிப்பிட்டிருக்காங்கன்னு கூட சொல்லலாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நடுத்தர சன்னமாக தாங்க இந்த நெல் ரகம் இருக்கும். ஸோ சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை உறை அழுகல், தண்டு துளைப்பான், வைரஸ் தாக்கம், புகையான் தாக்கம், இலை மடிவு நோய், கதிர் தண்டு வெடிப்பு, இலை பேன் தாக்கம், இவை அனைத்துக்கும் ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆடுதுறை ADT ஐம்பத்தி ஆறுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தான். இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா தமிழக வேளாண்மை பல்கலைக்கழகம் கண்டுபிடிச்சு வெளியிடப்பட்ட ஒரு நெல் ரகம் தாங்க. அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மகசூலை கொடுக்கும். இந்த பட்டியலில் பார்த்தீங்கன்னா நிறைய நெல் ரகம் பார்த்தீங்கன்னா அவங்க இனக்கலப்பு பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் அந்த ஐம்பத்தாறுன்னு சொல்லக்கூடிய நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான அம்சங்கள் கொண்டதாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த நோய் தாக்கத்தை எல்லாம் எதிர்க்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கி பயிர் பண்ணலாம். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு சராசரியாக நாற்பது மூட்டையிலேருந்து அதிகபட்சமாக நீங்கள் நாற்பத்தஞ்சு மூட்டை வரைக்கும் நீங்கள் அறுவடை செய்யலாங்க ஒரு ஏக்கருக்கு. இதுவே நீங்கள் ஒரு ஹெக்டருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு டன் வீதம் நீங்கள் மகசூல் எடுக்கலாம். ஒரு கிலோ நெல்லின் விலை எவ்வளவு விற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து ஒரு இருபத்தெட்டு ரூபா வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான விலைப்பட்டியல விற்கக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல மகசூலும் தரக்கூடியது. ஏக்கராவுக்கு மினிமம் பார்த்தீங்கன்னா நாற்பது மூட்டை கொடுக்குறோன்ற நெல் ரகம் எல்லாமே சிறப்பான ஒரு நெல் ரகம். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ உரங்களை ரசாயன உரங்களை போட்டு வச்சாலும் பார்த்தீங்கன்னா நாற்பது மூட்டை எடுக்க மாட்டேங்குது. ஸோ இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா நாற்பது மூட்டை அதிகாரமாக தரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெல் பயிரின் தன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நெல் கதிரில் இருநூத்தி ஐம்பது முதல் முந்நூறு நெல்மணிகள் வரைக்கும் இந்த நெல் கதிரில் இருக்குமா. நெல் கதிர் பார்த்தீங்கன்னா நீண்டமா இருக்குமா. பயிரின் உயரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டரை அடியில இருந்து ஒரு மூணு அடி வரைக்கும் உயரம் வளரும் சொல்லியிருக்காங்க. காற்று மற்றும் மழைக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாயறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம குட்டை ரகம்ன்றதால ஓரளவுக்கு சாயாததுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ மேபி சாயலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு சாயுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சாயாது. இந்த கோ ஐம்பத்தி ஒண்ணுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தாங்க இந்த பயிர் இருக்கும். வர்த்தகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கிலோ நெல்லின் விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கலாம். ஒரு கிலோ நெல்லின் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சமா பதினெட்டு ரூபாயிலிருந்து அதிகபட்சமா நீங்க இருபத்தி ஏழு ரூபாய் வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கலாம். தனியார் வியாபாரிகள் மற்றும் ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள்ல இந்த நெல் ரகத்தை பார்த்தீங்கன்னா விரும்பியே வாங்குறாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம். மற்ற நெல் ரகங்களை காட்டிலும் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு சதவீதம் கூடுதல் லாபம் தரும்னு சொல்லிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இனக்கலப்பு செஞ்ச நெல் ரகம் ஒட்டு ரகம்னு எடுத்துக்கிட்டாவே அதிகப்படியான மகசூல் தர்றதா தாங்க செய்வாங்க. அதுல இனக்கலப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டபிள்யூஜிஎல் பதினாலு முன்னூத்தி எழுபத்தி ஏழுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகமும், அதாவது எம்டியூ ஐந்து அதாவது மதுரை ஐந்துன்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டு நெல்லையும் இனக்கலப்பு செஞ்சுதான் இந்த ஆடுதுறை ஏடிடி ஐம்பத்தி ஆறுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ தமிழக வேளாண்மை பல்கலைக்கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அவங்க ரிசர்ச் பண்ணி நெல் வயலை பயிரிட்டு ஸோ அதனோட மகசூலையும் இதனோட பயிர் தன்மையும் பார்த்து வெளியிடப்பட்ட ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகங்க. இதனோட உர செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணிசமாகவே குறைவாக தாங்க இருக்கு. நீங்க அடி உரமா என்ன பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேக்டம்பாஸ் பயன்படுத்தலாம், டிஏபியும் பயன்படுத்தலாம். நீங்க நிறைய விவசாயிகள் வந்து ஃபேக்டம்பாஸ் பயன்படுத்துங்க, அதுவே போதுமானது. பதினஞ்சாம் நாள் உரத்துல நீங்க எதெல்லாம் பயன்படலாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா urea, micro Newton, humic acid. கண்டிப்பா எல்லா ஒரு வயலுக்கும் யூமிக் ஆசிட்டை பயன்படுத்துங்க. அறுபத்தஞ்சு டு எண்பதாம் நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமோனியம் சல்பேட் பிளஸ் பொட்டாசை பயன்படுத்துங்க. நைட்ரஜன் சத்துக்கள் அதாவது யூரியாவை நீங்க பதினஞ்சாம் நாள் உரத்துல மட்டும் பயன்படுத்துங்க. இந்த அறுபத்தஞ்சு டு எண்பத்தைந்தாம் நாள், அதாவது கதிர் பருவங்களில் நீங்கள் யூரியாவை பயன்படுத்துறதை தவிர்த்துருங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பருவங்களில் நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா யூரியா அதிகமாக கொடுக்கறதுல நிறைய பிரச்சனை வந்துடுது. அதில் பார்த்தீங்கன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா புகையான் தாக்கம் ஏற்படுது. புகையான் தாக்கம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான மகசூல் இழப்பு ஏற்படும். அதனால தான் சொல்றது, நீங்கள் யூரியா அளவை பார்த்தீங்கன்னா கணிசமாகவே குறைச்சிருங்க. கணிசமாகவே குறைச்சி உரத்தின் அளவை பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகரித்து பயன்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய விவசாயிகள் வீடியோ பார்க்குறீங்க, பட் ஆனால் லைக் போட மாட்டீங்க. முடிஞ்ச அளவுக்கு லைக் போடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். இந்த வீடியோவை உங்க அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கோ இல்லை விவசாய குரூப்லையோ இந்த வீடியோவை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சோசியல் மீடியா பேஜான டெலிகிராம், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்ல நீங்க இணையணும்னு நினைச்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கீழே நான் லிங்க் கொடுக்குறேன், மறக்காம கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் விவசாயிகளுக்கு சந்தேகங்கள் நிறையவே இருக்கும். விவசாய சம்பந்தப்பட்ட சந்தேகங்கள் இல்லை வர்த்தக சம்பந்தப்பட்ட சங்க சந்தேகங்கள் இல்லைன்னா மருந்துகள் ப சம்பந்தப்பட்ட சந்தேகங்களுக்கு நீங்க நம்ம சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் எனேபிளா இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா என்னோட கான்டாக்ட் டீட்டெயில் வரும், நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம், பாய், டாடா.